First match ARANTHANGI LNP versus INAINTHA KAIKAL. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க, ராஜ்கமல் அண்ட் விக்கி. மணி பேட்ஸ்மேன் எங்கள் சைக்கிள் இருக்கிறது ராஜ்கமல், நான் சைக்கிளில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Ramachandran. First over first one. First பாலே ஸ்லோயர் வேரியேஷன், உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் பெறுமா?
டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ராமச்சந்தர். பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் அடிச்சிட்டாருங்க. இங்கே ஸ்கொயர் லெக்கில் சான்ஸ் பார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். பவுண்டரி போயிருக்கு இந்த டோர்னமெண்ட்.
4. லைன் நம்பர்கள் 4.
அண்ட் ராஜ்கமல் அண்ட் இந்த மேட்சுக்கான முதல் ரன்னை பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காரு.
தான் சந்தித்த இரண்டாவது பந்தை 4ஆக
பாலோட தேர்ட் ஒன் பாலை வர விட்டு அடித்தார்.
நல்ல முறையில் அவுட் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து 4ஐ கடக்க வாய்ப்பு.
எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போனாங்க.
மீண்டும் ஒரு 4.
ஆனாலும் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சுங்க பவுண்டரி.
சிறந்ததொரு மட்டை வீச்சு ராஜ்கமல்.
பேக் டு பேக் ரெண்டு பாலில் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. 3க்கு 8 மாற்றிருக்காரு.
மீண்டும் ஒரு 4.
பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சாருங்க. இங்கே ஸ்கொயர் லெக்கில் கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
மீண்டும் வானுயர திசையில்
போயிடுச்சு இங்கே 6. முதல் 6 பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்கமல்.
6. சிறந்ததொரு மட்டை வீச்சு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து முதல் ஓட்டத்தை ஓடி
அங்கே செல்வமணி இருக்கார் ஃபீல்டர். சிங்கிள். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட last one more ball. Defence mind set chance for சிங்கிளான்னு பார்த்தா
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து அங்கு ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
நோ சொல்லிட்டாங்க. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
ஸோ பார் முதல் பால் அண்ட் லாஸ்ட் பாலை முதல் ஓவரில் டாட்டா போட்டு ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு.
இத்துடன் முதல் ஓவர் நிறைவு பெற்ற நிலையில்
முதல் ஓவருக்கு 15 ரன் அடிச்சிருக்காங்க ARANTHANGI LNP. Second over பட எங்கள் பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப உடச்சி போட்ட பால், அதை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து நம்பர்கள்
போயிடுச்சுங்க இங்கே 6. ரெண்டாவது 6. இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் அடிச்சிருக்காரு ஒரு 6. சூப்பரான ஒரு 6. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. இந்த முறை ஸ்கொயர் லெக்கில் இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மீண்டும் லெக் திசையில் 6.
எஸ் போயிடுச்சுங்க இங்கே 6. பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் ராஜ்கமல்.
மீண்டும் ஒரு 6 ஓட்டங்கள்.
பாலோட தேர்ட் ஒன் ஹார்டி 6க்கான ஒரு சான்ஸ் இருக்குது, அடிக்கிறான்னு பார்க்கலாம். மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில்.
மீண்டும் வானுயர மீண்டும் ஒரு 6.
சான்ஸ் ஃபார் போயிடுதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. ஹார்டி 6 பதிவு பண்ணுறாரு இங்கே ராஜ்கமல்.
ஹேட்ரிக் 6 இந்த ஓவரில் ராஜ்கமல் அவர்களால் அடிக்கப்பட்ட
தொடர்ந்து 3 6 பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் செம்ம ஹைட்டு போயிருக்கு.
மீண்டும்
பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டர் வைக்கல. விரட்டி பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா விரட்டி வந்தார்.
கேட்சாக வாய்ப்பு.
ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சியில் 2 ஓட்டங்கள் ஓடி நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
2 ரன் சாரி ஸ்டாப் பண்ண முடியலன்னு சொல்லியிருந்தேன். கேட்சை பிடிக்க முடியல, ஸ்டாப் பண்ணியிருந்தாரு.
2 ஓட்டங்கள்.
2. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் height போயிருக்கு.
வானுயர அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் 6ஐ கடக்க வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் கேட்சை பிடிச்சிடறாங்களா?
கண்டிப்பாக அது ஒரு 6.
லைனில் நின்னாரு, அவரையும் தாண்டி போயிடுச்சுங்க 6.
இந்த ஓவரின் நான்காவது 6.
அகெயின் ஒரு 6. இந்த ஓவரில் நாலாவது 6 பதிவு பண்ணுறாரு எங்கள் ராஜ்கமல்.
வீச
செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால்.
சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து காப்பாளர் கவனக்குறைவால்
ரன் ஓவரில் டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
ரன் பெறும் வாய்ப்பில்லை. ஓவர்.
ஸோ ரெண்டு பவர் பிளே ஓவரும், முதல் ஓவருக்கு 15, ரெண்டாவது ஓவருக்கு 26ன்னு மொத்தமாக 41 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க.
இத்துடன் 2 ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் 41 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர் ARANTHANGI LNP அணியினர். ஆடு முனையில்
தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட Ramachandran. First one defence mind set சிங்கிளோட ஸ்டார்ட் பண்ணுறாரு விக்கி அவரோட இன்னிங்ஸ் எங்க ஃபர்ஸ்ட் ரன்னு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ரன் அவுட்டிற்கான வாய்ப்பு. நடுவு
செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு ஆறான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
மீண்டும் வான் உயர அடிக்கப்பட்ட பந்து
இங்கே இது வரைக்கும் 47 ரன்னை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ராஜ்கமல்.
6.
Second one. Chance for.
பாலோட தேர்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்துருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போகும்.
நல்ல முறையில் ஸ்ட்ரைட் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் இருக்கார் அஜித். சிங்கிளாக தான் மாறும். நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு
பேக் ஃபுட்டில் போய் ஆட பார்த்தாரு. உடம்புல பட்டு சிங்கிளாக தான் மாறும். இதோட 50 ரன்னை தொடுறாங்க. ராஜ்கமல் 48 ரனில் இருக்கார். சான்ஸ் ஃபார் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. ட்ராவல் பண்ணி போயிருந்தான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. அங்கே ஃபீல்டர்
சிறந்ததொரு ஃபீல்டிங்,
ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க.
சிறந்ததொரு தடுப்பு பணி அந்த ஃபீல்டருக்கு.
சிங்கிள் தான். 3 ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து சிறந்ததொரு ஃபீல்டிங்.
சான்ஸ் ஃபார் அங்கே பவுண்ட்ரி போயிருந்தா ரெண்டாவது ரன் ஓடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 1 நோ சொல்லிட்டாரு.
ஒரு ஓட்டம் ஓடி நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
இதோட இந்த மேட்ச்ல எங்க 50-யை பதிவு பண்றாரு ராஜ்கமல்.
சிறந்ததொரு தடுப்பு பணி.
இதோட எங்க 50-யை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ்கமல். 50 ரன் அடிச்சிருக்காரு 3 4வது ஓவர்லயே.
இதுடன் ராஜ்கமல்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து
தெளிவான ball, dot ball. Next one again தெளிவாக போட்டிருக்காருங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பாலுக்கு வாய்ப்பு.
ஒயிடு கோட்டை உரசி போட்டுக்கிறக்கான்னு சொல்லலாம். அடுத்தடுத்த பந்து டாட் பாலா.
கண்டிப்பாக டாட் பாலாக அமையும்.
நெக்ஸ்ட் ஒன் இதுவும் சரியாக படலை அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் சிங்கிளாக தான் மாறும்.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. கீப்பர் ரெடியாக இல்லை, மிஸ் பண்ணிட்டாரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து காப்பாளர் கவனக்குறைவால் கேட்ச் மிஸ் செய்யப்பட்ட ராஜ்கமல் அவர்களுக்கு.
50 அடித்த பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். மணியோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். எக்ஸலண்ட் ஓவர் சூப்பர் சூப்பராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
சிறந்த பந்து வீச்சு.
ரெண்டு பேட்ஸ்மேனை வச்சு எக்ஸலண்ட்டாக நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
இந்த ஓவரில் எந்த ஒரு 6ஐயும் 4ஐயும் விட்டுக் கொடுக்காமல் சிறந்ததொரு பந்து வீச்சு பணி.
ஒரு கம்பேக்கிங்கான ஓவர்.
பொது
3 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க. சாரி, 4 ஓவருக்கு 54 அடிச்சிருக்காங்க. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் ராஜா ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக லோ கெப்டாக நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா செல்வமணி நல்லா டேக் அண்ட் 50 அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
விக்கெட். இதுவரை சிறப்பாக ஆடிக்கொண்டு
ஒன் டவுன் மேட்ச் பண்ணால் எங்கள் பிக் பேஸ் சரண். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே ராஜா கையிலேருந்து டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
உடம்புல தான் பட்டிருக்கு. அகைன் ஒரு டாட் பால் எக்ஸலண்ட்டாக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். இது வரைக்கும் இந்த ஓவரில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம எங்கள் ராஜா.
சிறந்த பந்து வீச்சு.
பாலோட ஃபிஃப்த் ஒன் பெரிய சுத்து.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
அகைன் ஒரு டாட் பால் எக்ஸலண்ட்டாக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். இந்த ஓவரில் வித்தவுட் ரன்ஸில் முதல்ல 5 பாலை போட்டிருக்காரு எங்கள் லாஸ்ட் ஒன் மோர் பால்
மீண்டும் அகல பந்து என நடுவர்
ஒயிட் கொடுத்துருக்காருங்க. போன பால் ஒரு wide. Last one more ball chance for dot ball கொடுத்துருக்காங்களா ஒயிட்டான்னு பார்த்தா டாட் பால் கொடுத்துருக்காருங்க.
நடுவர் ஓவர்
எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. 6 பாலில் எந்த ரன்னையும் அடிக்க விடாமல் ஒரு ஒய்டை மட்டும் போட்டு போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம்.
ஓவர். இந்த ஓவரில் ஒரு
இந்த ஓவரில் எங்கள் ராஜா 5 ஓவருக்கு 55 அடிச்சிருக்காங்க எல்என்பி.
5 ஓவர்கள் நிறைவுபடுத்த வேளையில்
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் மணி இதுக்கு முன்னாடி போட்ட ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. அவரோட ஓவர்லேருந்து தான் மேட்சோட மொமெண்டம் சேஞ்ச் ஆச்சு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஓவர் எங்கள் எல்என்பி ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு விக்கி.
நல்ல முறையில் வானுயர் அடிக்கப்பட்ட பந்து 6ஐ கடக்க வாய்ப்பு.
நேருக்கு நேர் தாண்டி போயிரும்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க. இங்கே 6 லாங் ஆனில் சூப்பரான ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் விக்கி.
கண்டிப்பாக 6. விக்கி அடிக்கும் முதல் 6. தனக்காக முதல் 6இனை பதிவு செய்கிறார்.
செகண்ட் ஒன் போன பால் ஒரு வைடு வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஏக்கிங் லென்த்தில்
ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து சிறந்ததொரு கேட்ச் செய்து தனது விக்கெட் இழந்து வெளியேறுகிறார் சரண்.
சான்ஸ் பார் தாண்டி போயிருந்தா கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா புடிச்சாருங்க இங்கே நாகராஜ். சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. சரணோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
சிறந்ததொரு தடுப்பு பணி.
நெக்ஸ்ட் நீ பேசணும்னா எங்கள் இன்ஃபன்ட்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
நிற்க வச்சு மாற பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், விக்கி ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு.
ரன் அவுட் மூலம்
ஒய்டு ப்ளஸ்ஸு விக்கெட். பாலோட next one full toss ball chance for 2 rest பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க ராஜா.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த எண்ணில் ஒடியாந்துடுறான்னு பார்த்தா விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் உள்ளே வந்துட்டாருங்க சேஃபாகவே 2 ரன்.
சிறந்த துரு நடுவர் நிராகரிக்க 2 ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா? அஜித் இருக்காரு ஃபீல்டர், பிடிச்சி அடிக்கலைங்க. ரெண்டாக ஓட்டாங்க. அகைன் விக்கி ஸ்ட்ரைக் வந்துட்டார்.
மீண்டும்
Last one more full toss ball. இதுவும் தரையோட தரையாக தான் போயிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிறந்த பந்து வீச்சு, சிறந்த பந்து வீச்சு. இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
விக்கெட்டாக மாற்றுறாங்களா? பிடிச்சி அடிக்கலைங்க. பேக்கப்பில் பாலாக இருக்கார். 2 ரன் 2ஓட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
மீண்டும் 2 வெற்றி புள்ளிகள். இத்துடன் 6 ஓவர்கள் நிறைவு பெற்ற LNB அணியினர் 6 ஓவர்கள் நிறைவு பெற்ற நிலையில் 69 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர் அறந்தாங்கி LNB அணியினர்.
கடைசி 3 பாலும் ரெண்டாக மாற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 69 அடிச்சிருக்காங்க. கடைசி 3 ஓவர் நல்லா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இணைந்த கைகள் புதுக்கோட்டை. ஸோ பார்க்கலாம் செகண்ட் இன்னிங்ஸ் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஸோ 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சொல்ல வந்துட்டாங்க. துருசிப்பட்டி டோர்னமெண்ட்டில் 50 பதிவு பண்ண அஜித் அண்ட் பவுன்ராஜ். ஸோ பவுன்ராஜுமே பெரிய டிஸ்டன்ஸை கிளியர் பண்ணி 6 அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன் தான்.
ஆட்டத்தினை விரைவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
2:30க்கு முடிக்கிறாப்புல பாருங்க இந்த மேட்சை.
இந்த பக்கமாக ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Balaganga to Ajith.
படிப்படியாக வேகம் பெற்று
First one பாலை பார்த்து கட் பண்ணிட்டு போனார்.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி ஆடிய ஓட்டம் வந்து ரன் அவுட்டிற்கான வாய்ப்பு நழுவ விடப்பட்டு ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
விக்கி இருக்கிற ஃபீல்டர் சான்ஸ் ஃபார் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா முன்னாடி ராஜ்கமல் பிடிச்சாரு. ஸ்டெம்பில் படாது அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் பவுன்ராஜ் ஆன் ஸ்ட்ரைக். சான்ஸ் ஃபார் ஏந்தி விட்டுருக்காரு.
நல்ல முறையில் வான் உயர அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு நவீன்.
ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. கேட்சை பிடிச்சிடறாங்களான்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் விரட்டி போனார் நவீன்.
அதை நழுவ விட 2 ஓட்டங்கள் ஓடி நிறைவு செய்யப்படுகிறது.
ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன். தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டெம்ப்லேயே போட்டார்.
போல் என்ற முறையில் தனது விக்கெட் இழந்து வெளியேறுகிறார் புதுகை அணியின் மட்டை வீச்சாளர்.
சுற்றிக்கு திரும்பினதை தெளிவாக பார்த்து போட்டான்னு சொல்லலாம் எங்கள் பாலகங்கா. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் செல்லமணி கண்ட்ரோல்டாக ஆடினார் மறிச்சு. நவீன் இருக்கார் ஃபீல்டர் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Last one more. வர்ற விட்டு அடித்தார். அங்கே ஸ்ரீனி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிடுறாருன்னு பார்த்தா அந்த இடத்துல பள்ளமாக இருக்கும். கம்ஃபர்டபுளாக ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. செகண்ட் இன்னிங்ஸ்க்கான ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி எங்கே பதிவு பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரியோட முதல் பவர் பிளே ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள் புதுக்கோட்டை. முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள் புதுக்கோட்டை. செகண்ட் ஓவர் போட எங்கள் ஸ்ரீனி லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. பாயிண்ட் ஃபீல்டர் ஏமாந்துட்டாருங்க. பால் ஒரு மாதிரி டிவேட் ஆகி போயிடுச்சு. ஆனால் அந்த மரத்துக்கு கீழே பட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு. ரெண்டாவது ரன் மூணாவது ரன்னு கால் பண்ணி ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாருங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காருன்னு சொல்லலாம் அஜித். 3 ரன். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால பிடிக்க முடியல. சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
ஒரு leg cutter variation dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க.
ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து 4 கடக்க வாய்ப்பு.
குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே. ப்ராப்பர் மெயின்டைன் பண்ணார் பேட்டில். பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா போயிடுச்சா, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க இன்ஃபண்ட்டு.
சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி.
அந்த இடத்துல கொஞ்சம் அன்ஈவனாக இருந்துச்சு, அதன் காரணமாக போயிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு.
2 ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. 2 சிறந்ததொரு மட்டை வீச்சு.
2 ரன். நல்லா இருந்துச்சா நான் பார்க்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து மீண்டும் 4 கடக்க வாய்ப்பு.
இதுவும் தாண்டி போகுதா இல்லை ஃபீல்டர் விரட்டி போகிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க.
கண்டிப்பாக இது 4.
இந்த முறை தெளிவாக ஆட்டார். ஒரு பவுண்ட்ரி.
சிறந்ததொரு மட்டை வீச்சு.
ஆல்மோஸ்ட் 11 ரன் ரேட்டு தான் எடுத்துகிட்டு போய்க்கிருக்கான்னு சொல்லலாம் இது வரைக்கும். இங்கே last one more ball remaining இருக்குது. மறிச்சு அடிச்சிருக்காரு. நவீன் கையில் தான் போகும்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
மிஸ்ஃபீல்டு பண்ணனா சிங்கிளாக தான் இருக்கும். எஸ், சிங்கிள்.
அந்த தடுப்பாளர் அடுத்து ஒரு ஓட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
2 ஓவருக்கு 19 அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள். தேர்ட் ஓவர் பட எங்கள் விக்கி ஃபாஸ்ட் பாலே அடிச்சாருங்க.
நல்ல முறையில் திசையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு ஓட்டம் நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அங்கே சங்கர் இருக்கார். அவர் இருக்கும்போது இங்கே பவுண்டரிக்கான சான்ஸு ரேராக தான் இருக்கும்.
பந்து வீச்சு முனையில்
Single. Second one again hacking length அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. அதே ரிசல்ட்டு தான் மாறும். சிங்கிள்.
பாலோட தேர்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சங்கர் பாலுக்கு வந்துடுறான்னு பார்த்தா வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் குத்திருக்கு. விக்கெட் நினை போயிட்டார் பாலுக்கு. 2 ரன்.
எத்தனை ஓட்டங்கள் நடுவு.
ஃபோர்த் ஒன் மறித்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து 4 கடக்க வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் மிட் விக்கெட்டில் பவுண்டரி போயிருதா?
சிறந்ததொரு ஃபீல்டிங்.
விடவே மாட்டேங்கிற மாதிரி போயிட்டாருங்க. அகைன் இங்கே சங்கர்
2 ஓட்டங்கள் நிறைவு செய்யப்படுகிறது.
2 ரன்.
2
பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு.
சிறந்த பந்து வீச்சு. மீண்டும் ஒரு டாட் பால்.
அஞ்சாவது பாலில் விக்கி அவருக்கான first dot ball. Last one more. செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் அகைன் ஒரு டாட்டோட மூணாவது ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ஓவர்.
சூப்பர். இந்த ஓவரில் வித்தவுட் பவுண்டரிஸ் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு விக்கி.
25 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ள புதுகை இணைந்த
3 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள் புதுக்கோட்டை. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 45 அடிக்கணும். இந்த மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பாலகங்கா ஃபர்ஸ்ட் ஓவரை 8 ரனுக்கு நல்லா போட்டிருந்தாரு.
ARANTHANGI LNP அணியின் புதிய பந்து வீச்சாளர்.
குயிக்கராக வந்துருச்சு, உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து கால் காம்பிலே பட்டு
சான்ஸ் ஃபார் சிங்கிள் வர்றாங்களா? அலோவ் பண்ணிட்டாங்க இங்கே சிங்கிள். செகண்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
செம்ம பேஸில் எங்கள் டாட் பால் வர விட்டு ஆட பார்த்தாரு. அங்கே சரண் ஃபீல்டர் அங்கே அடித்து பார்க்குறாங்க.
சிறந்த முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ரன் அவுட்டிற்கான வாய்ப்பு இல்லை.
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க.
ஒரு ஓட்டம் ஓடி நிறைவு செய்யப்பட்ட.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார் லாங் ஆஃபில்.
நல்ல முறையில் ஆஃப் திசையில் செலுத்தி அடிக்கப்பட்ட பந்து
ஆனால் அங்கே ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட்டாக தான் மாறும். நல்ல கேட்ச் அங்கே இன்ஃபண்ட்.
விக்கெட்.
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் இங்கே ராஜா தரையோட தரையாக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள்.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஒரு
பாலோட next one white. Next one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்ல முறையில் வான் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
அங்கே கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு இன்ஃபண்ட்.
அங்கு உள்ள தடுப்பாளர்
பவுண்டரி போகாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. நல்லா ஸ்டாப்.
ஒரு ஓட்டம் மட்டும் ஓடி நிறைவு செய்யப்பட்டுள்ளது.
சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க இணைந்த கைகள் புதுக்கோட்டை. இந்த மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட சுந்தர். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க.
சிறந்த முறையில் வீசப்பட்ட பந்து ரன் பெறும் வாய்ப்பு இல்லை.
லெக்கட்டர் வேரியேஷன் டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு சுந்தர். அவருக்கான ஓவரை இந்த மேட்ச்சில். பாலோட செகண்ட் ஒன் ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து கண்டிப்பாக 6.
அங்கே கேட்சை பிடிச்சிடறான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க. 6. சூப்பரான ஒரு 6 நின்ன இடத்துலேருந்தே அடிச்சிருக்காரு எங்க
புதுகை அணியின் முதல் 6 பதிவு செய்கிறார் அந்த பந்து வீச்சாளர். வாழ்த்து.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து மீண்டும் 4 கடக்க வாய்ப்பு.
கவர்ஸில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா அங்கே ஃபீல்டர் விரட்டி போகிறான்னு பார்த்தா இன்ஃபண்ட் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
கண்டிப்பாக 4 சிறந்ததொரு மட்டை வீச்சு பணி.
ஒரு பவுண்டரி. போன பால் 6, இந்த பால் பவுண்டரின்னு 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்திருக்காரு எங்கள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடிச்சாருங்க.
நல்ல முறையில் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து விக்கெட்.
தாண்டி தான் பார்த்தா நவீன் நல்லா டேக்கான அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. 10 ரன்னை குயிக்கராக கொண்டு வந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் போயிருக்கு.
சிறப்பாக ஆடிக்கொண்டிருந்த அந்த மட்டை வீச்சாளர்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஆறுமுகம் குயிக்கராக வந்துச்சு.
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து
கம்ஃபர்டபுளாக கனெக்ட் பண்ண முடியல. அதிகபட்ச சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். நவீன் இருக்கார் fielder. Single.
ஒரு ஓட்டம்.
Next one chance for height போயிருக்கு. நவீன் வந்துடுறாரா பாலுக்கு?
வானுயர அடிக்கப்பட்ட பந்து நவீன் மீண்டும் விக்கெட்.
போஸ்டாருங்க. நல்லா டேக்கான அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. இந்த ஓவரில் 2 விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் சுந்தர்.
ஓவர்.
5 ஓவருக்கு 41. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட எங்கள் சுந்தர். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
நல்ல முறையில் வான் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே கேட்ச் நழுவிடப்பட
இன்ஃபண்ட் விரட்டி வந்துருக்காரு. ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணிட்டாரு. சிங்கிள். பாலோட second one low full toss, கேப்பில் தான் போகணும்னு நினைக்கிறேன். ஃபீல்டரால் வர முடியாது, விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. இதுவும் சிங்கிளாக மாறுது.
சிறந்த பந்து வீச்சு.
பாலோட தேர்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு, டாட் பால். பாலோட fourth one excellent delivery.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து மீண்டும் ஒரு டாட் பால்.
Back to back 2 dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஷாம். பாலோட ஃபிஃப்த் ஒன்
நல்ல முறையில் செலுத்தி ஆடப்பட்ட பந்து மீண்டும்
அதிகபட்சம் சிங்கிளுக்கான வாய்ப்பாக இருக்கும். சிங்கிள். இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஒன் மோர் பால். பேட்டில் பல்ல 3 டாட் பாலோட இங்கே வெற்றியை உறுதி பண்ணுறாங்க.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து ஓவர்.
இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக முதல் சுற்று வெற்றி பெற்று இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறி போயிருக்காங்க ARANTHANGI LNP.
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் ARANTHANGI LNP அணியினர் வெற்றி பெற்றனர். எங்களின் அழைப்பினை ஏற்று.